பல்லாண்டு காலமா பல தசாப்தங்களாக ரத்தத்தை பசலையாக்கி இந்த மண்ணிலே தேயிலை செடி வளர்த்து தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து உழைத்த எமது வர்க்கத்தின் உழைப்பை மதிக்கும் விதமாகவும் அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பையும் கௌரவத்தையும் வழங்கும் விதமாகவும், அது மாத்திரமன்றி இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, இன்னும் எத்தனை அரசாங்கங்கள் வந்தாலும் எங்களுடைய மக்களின் சம்பள பிரச்சனை பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தில் எங்களுடைய அரசாங்கம் முதல் முறையாக பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய மலையக மக்களின் சம்பளத்தை குறித்து ஒரு முக்கியமான அடிப்படை விடயத்தை வைத்திருக்கிறது. அந்த வகையிலே இப்படி இது வந்து எங்களுடைய வெற்றியாகும், எங்களுடைய சமூகத்துக்கு கிடைத்த பெரிதான வெற்றி. ஆனாலும் கூட எங்களுடைய இருப்பை விரும்பாத ஒரு குழுவினர் எங்களுடைய இந்த மக்களின் பசிக்கு எதிரான பசிக்காக வழங்கப்பட்ட இந்த சம்பளத்தை வழங்கக்கூடாது என்று கூறி ஒரு வழக்கு தாக்கலை செய்துள்ளார்கள். இது சாதாரண சட்ட விடயம் அல்ல, பசிக்கு எதிரான ஒரு யுத்தம். எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே. அவருடைய எங்களுடைய அதாவது இது ஒரு சாதாரண ஒரு நியாயம். இந்த நியாயத்தை கூட வழங்கப்பட முடியாத அளவுக்கு இவர்கள் செய்கின்ற செயற்பாடு முழு மனித குலத்துக்கும் ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு இழிவை தருகிறது. ஆகவே மனசாட்சி உள்ள மனிதர்கள் அனைவரும் இந்த மக்களுக்காக எங்களுடைய குரலை உயர்த்த வேண்டிய கட்டாய நிலையிலே நாங்கள் இருக்கிறோம்.
அரசாங்கம் முன் வந்து நின்றாலும் கூட இவ்வாறான சம்பளத்தை எவராலும் பெற்றுக் கொடுக்கவில்லை. இவ்வாறான தேசிய மக்கள் மத்தியின் தலைவரான அனுர குமார திசாநாயக்க பெற்றுக் கொடுத்த சம்பளத்தை எதிர்கட்சிகள் புறக்கணிக்கிறார்கள். இன்று வந்து சிறிய ஒரு அளவான ஒரு மக்கள் பேரணி பெரிதாக அலை ஒன்று பெறப்பட போது முதல் வந்து எச்சரிக்கை, தயவு செய்து எங்களுக்கு யாரும் இடையூறு கொடுக்க, எங்களோட பொருளாதாரம் மிக விரைவில் காணப்படுது. இன்று தேயிலை இல்லாத தேயிலை ஒரு வளர்ச்சி இல்லாத நிலைமை இல்லாத காரணத்தினால் யாரும் எதுவும்.
அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே தோட்ட தொழிலாளிக்கு நியாயமான சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கான எண்ணத்திலே எமது தோட்ட தொழிலாளர்களுக்கு 750 ரூபா சம்பளத்தை வரவு செலவு திட்டத்தின் மூலமாக 400 ரூபா கம்பெனி மூலமாகவும் அரசாங்கத்தின் மூலமாக 200 ரூபாயும் கூட்டி எங்களுக்கு மொத்தமாக 1750 ரூபா சம்பளத்தை உயர்த்தியிருக்கிறார். அதை பொறுக்க முடியாத எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியின் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அரசாங்க நிதியிலே வழங்கக்கூடாது என கூறி உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டுள்ளார்கள். இந்த வழக்கானது தோட்ட தொழிலாளர்கள் அவர்களையும் அவர்களை அவமதித்து செய்யும் ஒரு செயலாகும்.
අපි වැඩි කරා. ඒකත් ඓතිහාසික මේව එකක්. මොකද්ද? බජට් එකකින් අයවැයෙන් අපි 1550ක් වැඩි කරපු එක පළවෙනි අපි අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාට අපි.
හිටපු යාපන ආණ්ඩුවේ අර්ජුන් මගේන්ද්‍රන් කියලා එක්කෙනෙක් මාපෙන්ගුවේ හොරකම් කරගෙන රටට ගියා. ඊට පස්සේ හිටපු ආණ්ඩුවෙන් මහින්දලා ඇවිල්ලා එයාව අරස්.